top star prashanth நமக்கே தெரியும், பல தடவை சொல்லியாச்சு. இவர் வந்து thalapathy vijay, thala ajith இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே சினிமாவுக்கு வந்தவர். ரெண்டு பேருக்கு முன்னாடியே பல வெற்றி படங்களை கொடுத்து மிகப்பெரிய உயர்த்திருந்தவர். ஆனால் top star prashanth நடித்த jeans முதல் கொண்டு kannedhire thondrinal ஏகப்பட்ட வெற்றி படங்கள் இருந்தாலும் கூட கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் நடந்து அந்த திருமண வாழ்க்கை வந்து பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி அவர் வந்து சினிமாவில் கவனம் செலுத்த முடியாமல் கிட்டத்தட்ட சினிமா கேரியரே அவ்வளோ பெரிய ஹீரோவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவில் கை கொடுக்காம போயிடுச்சு. ஆனாலும் கூட அப்பப்போ ஒரு படம் நடிப்பார், அந்த படங்களும் பெரிய அளவில் வந்து வெற்றி படமாக அமையல. ஸோ இதையெல்லாம் வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினச்ச prashanth இப்போ andhagan படம் நடிச்சிட்டு இருக்காரு, நடிச்சு முடிச்சிட்டாரு. விஜயோட கோட் படத்தை நடிச்சிருக்காரு. சரி, இவ்வளோ பெரிய இடைவெளி விட்டாச்சே, பிரசாந்தை எல்லாரும் மறந்துருப்பாங்க அப்படின்னா நிச்சயமா இல்லை அப்படிங்கிறது இந்த கோட் படத்தோட சிங்கிள் மூலம் தெரிய வந்திருக்கு. பிரசாந்தோட அந்த டான்ஸை பார்க்கும்போது அவர் இன்னும் வந்து ஃபார்மில் தான் இருக்காரு அப்படிங்கிறத ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலாகிச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் prashanth அவர்களே தமிழ் ரசிகர்கள் தன்னை இன்னும் மறக்கவே இல்லை, தன் மேல் இன்னும் அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப நெகிழ்ச்சியோட அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, என்னை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் என்னுடைய ரசிகர்கள் இப்போ வந்து என்னை பாராட்டுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா என்னை ரசித்த ரசிகர்கள்லாம் அப்போ சின்ன வயசுல இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது அவங்களுக்கே குழந்தை குடும்பம்னு வளர்ந்து பெரியவங்களாக இருக்காங்க. ஆனாலும் கூட என் மேல் அன்பு குறையாம என்னுடைய பழைய படங்களை பாராட்டி என்னுடைய நடிப்பை பாராட்டி என்னை வாழ்த்திக்கிட்டே இருக்காங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவங்களோட அன்பை குறையாம வச்சுருக்காங்க. எங்கே போனாலும் எப்படி இருக்கீங்க அண்ணா, என்ன பண்ணுறீங்க, என்ன நடக்குதுன்னு பயங்கரமாக வந்து பல விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது. கடவுளுக்கு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட ரசிகர்கள் எனக்கு இப்பவும் இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் ஆக்டிவாக இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாகுது. ஆனாலும் கூட இப்பவும் என்னை ரசிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் டாப் ஸ்டாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமே கிடையாது. நான் என்றைக்குமே உங்கள் வீட்டு பிள்ளை தான், அது என்றைக்குமே மாறாது. என்னை டாப் ஸ்டார்னு சொல்லி டாப்பில் உட்கார வச்சு என்னை அந்நியப்படுத்திடாதீங்க அப்படின்னு prashanth அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியோட தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து வேண்டுகோள் வச்சிருக்காரு. prashanth நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.